அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, winxclass Academy சார்பாக tnpsc group 4 தேர்வுக்கு பயனுள்ள வகையில் இலவச முழு மாத தேர்வு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில் உங்களுக்கு வந்து நம்ம டெலிகிராம் வழியாக வந்து உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர், ஆன்சர் கீ, அதுக்கான மேக்ஸ் வந்து சொல்யூஷன் பிடிஎஃப் எல்லாமே வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் group 4 தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃப்ரீ மார்க் டெஸ்ட் வந்து எழுதி பாருங்கள். அப்போ தான் வந்து எந்த அளவுக்கு நம்ம படிச்சிருக்கோம், நம்ம என்ன பொசிஷனில் இருக்கிறோம் அப்படின்றது தெரியும். இந்த டெஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூடியூப்பில் வீடியோ கொடுக்கறதுனால நம்ம யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுறவங்களும் அட்டன் பண்ணுவாங்க, நம்ம டெலிகிராமில் இருக்கிறவங்களும் அட்டன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்குமே இந்த ஃப்ரீ மார்க் டெஸ்ட் கொடுக்கறதுனால ஸோ எல்லா மாணவர்களுமே இதை அட்டன் பண்ணி ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து கொடுப்பேன். அதில் 200க்கு எத்தனை கொஸ்டின் நீங்கள் சரியாக போட்டிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம ரேங்க் லிஸ்ட்டு வந்து போட போகிறோம். ஸோ அப்போ ரேங்க் லிஸ்ட்டு போடும்போது ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணுவாங்க. அப்போ ரேங்க் லிஸ்ட்டு போடும்போது நாம் என்ன பொசிஷனில் இருக்கிறோம், நமக்கு முன்னாடி எவ்வளோ பேர் மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்க, நமக்கு பின்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ற அந்த நம்ம வந்து பொசிஷனை வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த யூனிட்டில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணுறோம், எந்த யூனிட்டில் வீக்காக இருக்கிறோம் அப்படின்றதும் கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் இலவச முழு மாத தேர்வை கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது வந்து group 4 prepare பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி நம்மளுடைய டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ண சொல்லுங்கள். டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரீ மார்க் டெஸ்ட் இல்லாமல் உங்களுக்கு வந்து 10 முழு மாதிரி தேர்வும் நம்ம winxclass Academy சார்பாக 199க்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஆப்ரேஷன் சிந்து டெஸ்ட் பேட்சோட கொஸ்டின் பேப்பர் ஆன்சருக்கு இந்த இலவச மாதிரி தேர்வு இல்லாமல் உங்களுக்கு 10 முழு மாதிரி தேர்வு பிடிஎஃப் டைப்பில் வேணும் அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து 199 வந்து பேமெண்ட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராமில் பிடிஎஃப் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ நம்முடைய அகாடமி நம்பரான 8012781561 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு விவரங்கள் கொடுப்பாங்க. கேட்டுட்டு அதுவும் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. ரைட்டா? நன்றி, வணக்கம்.